வணக்கம். ஃபார்முலா 1 சாம்பியன் Lewis Hamilton ஐ பத்தி நமக்கு நிறைய தெரியும். ஆனா Jay Shetty பாட்காஸ்ட்ல அவர் பகிர்ந்துகிட்ட சில விஷயங்கள் இருக்கு.
ஆமா.
அந்த வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற ஒரு இன்னொரு பக்கத்தை காட்டுது. நாம இன்னைக்கு அதை தான் கொஞ்சம் எப்படி சொல்றது, ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
அவரோட போராட்டங்கள், நோக்கம், அப்புறம் ஒரு மனுஷனா அவரோட பயணம் எப்படி இருந்திருக்குன்னு.
ஆமா, இது வெறும் ஸ்போர்ட்ஸ் கதை இல்ல. சொல்லப்போனா சின்ன வயசுல சந்திச்ச அந்த இனவெறி, கேலி, கிண்டல், ஏன் அவருக்கு இருந்த கற்றல் குறைபாடு வரைக்கும் பல சவால்கள். இதெல்லாம் அவரை எப்படி செதுக்குச்சு, எப்படி ஒரு ஒரு வலிமையான சக்தியா மாத்திச்சுங்கிறது தான் இங்க சுவாரஸ்யமே.
ஆமா, ஒரு மாதிரி காயங்களிலிருந்து உருவான கவசம் மாதிரி சொல்றீங்க.
அதேதான்.
நீங்க சொன்ன மாதிரி அவரோட அந்த பள்ளி பருவமே ரொம்ப அதிர்ச்சியான காலமா இருந்திருக்குன்னு சொல்றாரு.
ஆமா.
6 வயசுலயே இனவெளிய சந்திச்சிருக்காரு. கூட படிக்கிற பசங்க ஒதுக்குறது, அப்புறம் நீ எதுக்கும் லாயக்கு இல்லைன்னு டீச்சர்ஸே சொல்றது, ரொம்ப ரொம்ப கஷ்டமான அனுபவங்கள்.
கொடுமை.
அவரோட டிஸ்லெக்சியா கூட பாத்தீங்கன்னா 16 வயசுல தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
அந்த வயசுல இப்படி ஒரு நிராகரிப்பு, அது மனசளவுல எவ்ளோ பாதிக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த அனுபவங்கள் தான் பிற்காலத்துல அவருக்கு ஒரு ஒரு உந்து சக்தியா மாறி இருக்கு.
ஆமா, வரலாறு பாடத்துல கூட தன்னை போல கருப்பினத்துவங்களோட பிரதிநிதித்துவம் இல்லைன்னு அவர் ஃபீல் பண்ணது ஒரு பெரிய தனிமை உணர்வை கொடுத்திருக்கோம்.
கண்டிப்பா.
அந்த அதர்னஸ்ங்கிற உணர்வை அவர் எப்படி பந்தயத்துல ஒரு வேகமா மாத்துனாரு, அப்புறம் அதையே ஒரு சமூக மாற்றத்துக்கான குரலா மாத்துனாருங்கிறது தான் முக்கியம்.
இந்த மாதிரி ஒரு ஒரு கடினமான சூழல்ல தான் நீங்க சொன்ன மாதிரி பந்தயம் அவருக்கு ஒரு பெரிய ஹெல்ப் அமைஞ்சிருக்கு இல்லையா?
ஆமா, ஹெல்மெட் போட்ட உடனே சூப்பர்மேன் மாதிரி ஒரு சக்தி கிடைக்கிறதா சொல்றாரு.
நிச்சயமா ஒரு எஸ்கேப். அந்த ஹெல்மெட்டுக்குள்ள அவர் வேறொரு உலகத்துக்கு போயிடுறாரு. வெளியில கிடைக்காத ஒரு அங்கீகாரம், ஒரு பவர் அங்க கிடைச்சிருக்கு.
சரிதான்.
ஆனா அதே சமயம் அவரோட அப்பாவுடைய பங்கு ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா 4 வேலை செஞ்சு மகனுக்காக உழைச்சிருக்கார். ஆனா அந்த உறவுலயும் ஒரு சிக்கல் இருந்திருக்கு. ஹாமில்டன் ஜெயிச்சா மட்டும்தான் அப்பாவோட முகத்துல சந்தோஷத்தை பார்க்க முடியுங்கிற ஒரு நிலைமை.
ஓ, அப்போ ஒரு பிரஷர்.
ஆமா, ஜெயிச்சா தான் மதிப்புங்கிற அந்த அழுத்தம் அவர் மேல இருந்திருக்கலாம். இந்த அழுத்தம் அவரை உந்தி தள்ளிச்சா இல்ல சில சமயம் தடையா இருந்ததான்னு கூட யோசிக்க வைக்குது இந்த பேட்டி.
பல வருஷங்கள், 7 உலக சாம்பியன் பட்டங்கள், இத்தனைக்கும் பிறகும் ஏதோ ஒன்னு குறையுதுன்னு அவர் உணர்ந்த இடம்தான் ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
அங்கிருந்து தான் அவரோட கவனம் பந்தயத்தை தாண்டி சமுதாயத்தை நோக்கி திரும்புது. மிஷன் 44 ஆரம்பிச்சு பின்தங்கிய இளைஞர்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு.
இது ஒரு பெரிய பாய்ச்சல். பாத்தீங்கன்னா ஃபார்முலா 1 மாதிரி ஒரு எலீட் ஸ்போர்ட்ல பன்முகத்தன்மை, டைவர்சிட்டி எவ்வளோ கம்மியா இருக்குன்னு அவர் ரொம்ப தைரியமா சுட்டி காட்டுறாரு.
ஆமா,
ஹாமில்டன் கமிஷன் மூலமா குறிப்பா யூகே மோட்டார் ஸ்போர்ட்ல சிறுபான்மையினர் எதிர்கொள்ளும் கல்வி, வேலைவாய்ப்பு தடைகளை எல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு வெளியே கொண்டு வர்றாரு.
அது பெரிய விஷயம்.
அப்புறம் மெர்சிடிஸ் கார் நிறத்தை கருப்பா மாத்துனது, ஜார்ஜ் ஃபிளாய்ட் சம்பவத்துக்கு பிறகு மண்டியிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சது, இதெல்லாம் வெறும் அடையாள செயல்கள் இல்ல.
இல்ல இல்ல,
தன் தளத்தை எப்படி ஒரு மாற்றத்துக்கான கருவியா பயன்படுத்தலாம்னு காட்டுறாரு.
இந்த பயணத்துல அவர் தன்னோட பலவீனங்களை கூட மறைக்கல பாருங்க.
சின்ன வயசுல அழுகைய அடக்க கத்துக்கிட்டதா சொல்றாரு. முன்னாடி பலவீனமா தெரியக்கூடாதுன்னு. ஆனா 2020ல பல வருஷம் கழிச்சு மனவிட்டு அழுதப்போ அது ஒரு பெரிய விடுதலையா இருந்துச்சுன்னு சொல்றது ரொம்ப நெகிழ வைக்குது.
ஆமா, அது அவரோட வளர்ச்சியை காட்டுது. தோல்விகள்ல இருந்து தான் அதிகம் கத்துக்க முடியுங்கிறத அந்த பனிப்பாறை உருவகம், ஐஸ்பர்க் அனாலஜி மூலமா அழகா சொல்றாரு.
ஆமா, அது நல்ல உதாரணம்.
வெற்றிங்கிறது மேல தெரியற சின்ன நுனிதான். ஆனா அது கீழ இருக்கிற போராட்டங்கள், தோல்விகள் தான் அதிகம்னு புரிய வைக்கிறாரு. தியானம், யோகா, மனவிட்டு பேசுறதுன்னு சில கருவிகள் அவருக்கு உதவி இருக்கு. பயத்தை நேருக்கு நேர் சந்திக்கிறது, அந்த ஸ்கை டைவிங் உதாரணம் சொல்றாரு பாருங்க.
ஆமா ஆமா.
அப்புறம் தன்னை முழுமையா ஏத்துக்கிறது, இதெல்லாம் அவருக்கு ஒரு வித நிறைவை கொடுத்திருக்கு. மாயா ஏஞ்சலோட அந்த மேற்கோள், நாம எல்லாரும் அளவிட முடியாத சக்தி வாய்ந்தவர்கள்ங்கிறத அவரை ரொம்ப பாதிச்சதா சொல்றது, அந்த சுய ஏற்ப குறிச்சுது.
லூயிஸ் ஹாமில்டனோட இந்த கதை தனிப்பட்ட சவால்களை தாண்டி வரது மட்டும் இல்ல, அந்த அனுபவங்களையே ஒரு பெரிய நோட்டத்துக்காக பயன்படுத்துறது.
சரிதான்.
தனக்கு கிடைச்ச அந்த தளத்தை, அந்த குரலை மத்தவங்களுக்காக ஒலிக்க செய்யறதுன்னு பல விஷயங்களை நமக்கு காட்டுது.
நிச்சயமா தன்னோட பாதிப்புகளை, வல்னரபிலிட்டியை ஏத்துக்கிட்டு அதிலிருந்து வளர்ந்து மத்தவங்களுக்கும் ஒரு வெளிச்சமா மாறதான் இங்க முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன்.
இறுதியா நீங்க கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்ச சவால்களை, அதாவது உங்க தனிப்பட்ட போராட்டங்களை, உங்களை சுற்றி இருக்கிற சமூகத்துக்கு பயன்படுற மாதிரி ஒரு பெரிய நோக்கமா எப்படி மாத்த முடியும்?
நல்ல கேள்வி.
யோசிச்சு பாருங்க. இது ஹாமில்டன் கிட்ட இருந்து நம்ம கத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாடம்னு தோணுது.